புள்ளியை தட்டி வந்துள்ளார்.
குரு அணியின் நட்சத்திர ஆட்டக்காரர் ஒரு வெற்றி புள்ளியை தட்டி செல்வாரா?
அணியின் கேப்டன்
விட்டுருப்பா, விட்டுருப்பா, விட்டுருப்பா. கவின் அவர்கள் சிறந்த ஆட்டக்காரர் கவின் அவர்கள்.
ராகுல் அவர்கள் சிறந்த ஒரு ஆல்ரவுண்டர். அவர் இல்லையே டீம் இல்லை. அந்த மாதிரி அவர் விளையாண்டுருக்காரு. அந்த டீமுக்கு அவர் தான் ஒருங்கிணைப்பு.
தம்பி தம்பி, டங் அவுட் உண்டு, டங் அவுட் உண்டு, பாடணும்.
அந்த
விட்டுருப்பா,
ஒரு வவ்வால் எப்படி சொல்லுவாங்க, வவ்வால் அந்த மாதிரி துள்ளி சரி ஒரு பாயிண்டா விட்டு வச்சா அது இல்லை. அணியின் தலைவன் தன்மான சிங்கம் ராகுல் டீமுக்காக.
டங் அவுட் உண்டு, பாடணும். பாடணும். வெற்றி புள்ளிகள் குரு அணியினர்.
ஒரு டீம்ல ரெண்டு ராகுல் இருக்காங்க. கேப்டன் ராகுல் தான் அவரு ப்ரோ கபடிக்கு நானும் போவேன்னு சொல்லி விளையாடிருக்காரு. ப்ரோ கபடிக்கு பேர் பண்ணுவாங்கப்பா.
ஒரு வெற்றி புள்ளிகள் ராகுல் அணியினருக்கு. பிரதாப் அவர்கள் ஒரு வெற்றி புள்ளியை தட்டி செல்லுவாரா? விட்டுருப்பா, விட்டுரு, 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 விட்டுரு,
அண்ணா சொல்லுங்க, அழகா விட்டுருங்கப்பா.
விட்டுரு.
ராகுல் பையன் ஒருத்தர் தான் இருக்கான்ப்பா, கை கொடுத்துட்டு welcome.
16-2.
எத்தனை புள்ளிகளை தட்டி வருவார் என்று பார்ப்போம். ராகுல் சிறந்த ஆட்டக்காரர்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளிகளுடன் ராகுல் அவர்கள் செல்வாரா? அருமையான வெற்றி புள்ளிகள் ராகுல் அணியினருக்கான ஒரு வெற்றி புள்ளிகள்.
அருமையான இவர்தான் ப்ரோ கபடி போட்டியில நான் ஒரு ஆளா வருவேன். ப்ரோ கபடி போட்டியில நான் ஒரு ஆளா தான் இருக்கு. என்ன பாருங்க,
விட்டுருப்பா, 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 இருப்பா. ஒரு வெற்றி புள்ளிகளை பெறுவாரா?
அணியின் தலைவர் ராகுல். அருமையான அருமையான போட்டி பாய். அண்ணா விட்டுட்டேப்பா.
நல்ல முயற்சி.
அண்ணா ராகுல் போனாலே ஒரு பாயிண்ட் தான் வரும்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியுடன் ராகுல். ஏ தம்பி, இடையில வரக்கூடாது.
பாடணும் பாடணும். டங் அவுட் உண்டு, டங் அவுட் உண்டு. சுதன் தலைமையிலான அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. குரு இவர் ஒரு சிறந்த ஒரு ஆட்டக்காரர்.
அருமையான, அருமையான. மணி, கொஞ்சம் சேர் கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஆமா, ஆமா. யாருக்கும் இடைஞ்சல் இல்லாம நம்ம கொடுக்கணும். அதனால கொஞ்சம் சேர் தள்ளி போடுங்க. பாயிண்ட் எத்தனை பாயிண்ட்
தள்ளி இருங்க அப்படின்னு சொன்னோம்ல. மூஞ்சில உடஞ்சிரும், தள்ளி இருங்க. கொஞ்சம் தள்ளி இருங்க, சின்ன பிள்ளை கொஞ்சம் தள்ளி இருங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், முடிவு. அம்பையர் முடிவு. இருங்க, இருங்க. அம்பையர் முடிவு இறுதியானது, உறுதியானது. சலசலப்பு வேண்டாம். இது நம்ம ஊர் பிள்ளைகள் விளையாடுற கபடி போட்டி தான்.
அருமையான ரைடு.
எல்லாமே நம்ம ஒரே குடும்பம் தான். கபடி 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 சேர்ந்துருங்க. அதான் தமிழ்நாட்டு பிளேயரா வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். இப்போ நீங்க இந்த மாதிரி விளையாடுங்க, அடுத்த வருஷம்
சிறந்த ஒரு ரைடரு, ஒரு சிறந்த ரைடரு.
ஆமா,
அருமையான பிடி, இதுதான் காலு பிடிங்க. அருமையான ஒரு பிடி.
இந்த பாருங்க, நீங்க இந்த மாதிரி விளையாண்டுங்களா ப்ரோ கபடின்னு ஒரு ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த லெவல் நீங்க போகலாம். உங்களா 1 லட்சமோ 5000மோ 10,000மோ 5 லட்சமோ 10 லட்சமோ எடுக்க வாய்ப்பு இருக்கும்.
சிறந்த ஒரு கபடி வீரர் ஒரு வெற்றி புள்ளிகளை தட்டி செல்வாரா? இப்ப ரைடர் டங் அவுட் உண்டு. கபடி கபடின்னு பாடணும்.
அருமையாக முத்துசெல்வன் பாரு அண்ணா பிடிச்சு போட்டாங்கப்பா. அருமை அருமை.
பெரிய கால்படி வீரனான பம்பளை.
காலை நீட்டா காலை தான் பிடிப்பாங்க.
3 பாயிண்ட், 3 பாயிண்ட், 3. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மரத்தால பங்கு கொண்ட இளம் பெண்கள் உங்களுக்கு வாழ்த்துக்கள். அந்த 1 2 ஜோடி சேர்த்துல முடிச்சு விடுங்க. 1 2 பாய்ஸ் ஜோடி சேர்த்துல முடிச்சு விடுங்க. 1 2 பாய்ஸ். எப்ப 1 2 பாய்ஸ் ஜோடி சேர்த்தல்.
ஏ ரவுண்டால.
ஜெயக்குமார் அங்க வாங்க. இந்த 1 2 பாய் இதை முடிச்சு விடுங்க. நம்ம அதை வரணுமா? ஓகே.